வணக்கம். சனிப்பெயர்ச்சி எப்போது? சனிப்பெயர்ச்சி எப்போது அப்படிங்கிறதுல நிறைய குழப்பம் இருக்குது. உண்மையிலேயே சனிப்பெயர்ச்சி எப்போது அப்படின்னு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி எப்போது அப்படின்னு தெரிஞ்சுப்போம். ஸ்வஸ்திஸ்ரீ நிகழும் சர்வமங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:44 சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்ச்சி அடைகிறார். இது திருக்கணித முறை. திருக்கணிதப்படி வர்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 அன்று சனிக்கிழமை ராத்திரி 9:44க்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னு திருக்கணிதம் சொல்லுது. இதே வாக்கியம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்குறோம். வாக்கியம் எப்படி எடுத்துக்கிட்டோம்னா, நிகழும் சர்வ மங்களகரமான விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 22ஆம் தேதி மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026 வெள்ளிக்கிழமை அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னு சொல்லுது. ஓகேவா? இப்போது திருக்கணிதம் உண்மையா இல்லது வாக்கியம் உண்மையா, எது உண்மை அப்படிங்கிற போது திருக்கணிதமே சரியானது. ஏன், அதுக்கு ஏதாவது சான்று இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். ஆமாம், இருக்குது. வாக்கியம்னு இவங்க சொல்லக்கூடிய பழைய சித்தாந்த முறைகளே இதுக்கு அடித்தளம் இட்டிருக்காங்க. பிரம்ம சித்தாந்தம் அப்படிங்கிற பழைய நூல் இது கிபி 622 எழுதப்பட்டது. இந்த பிரம்ம சித்தாந்தத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தியான கிரகோபவே சாத்பீஜம் ஜாத்வாசோ தெய்வஜ்ஞை சத் சமஸ்கிருத கிரகேபியா கர்த்தவ்யோ நிர்ணயாதேசௌ. அதாவது அந்தந்த காலத்திற்கு ஏற்ற கிருக்ஸ்புடத்தை நன்கு ஆராய்ந்து அறிந்து கொண்டு அதற்குரிய விசேஷ சமஸ்காரங்களை ஆலோசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்தது இதே வசிஷ்ட சித்தாந்தம் சொல்லக்கூடிய இதுவும் மூலம்தான். இது எல்லாமே வாக்கிய ரிஷிகள். வாக்கியம் என்பது ரிஷிகளால் சொல்லப்பட்டது, அதுதான் உண்மைன்னு சிலர் சொல்கிறாங்க இல்லையா, அதே ரிஷிகளால் சொல்லப்பட்டது தான் வசிஷ்ட சித்தாந்தம். இந்த வசிஷ்டர் ராமாயண காலத்தில் வாழ்ந்தவர். எல்லாருக்கும் தெரியும், கௌஷிகருக்கும் வசிஷ்டருக்கும் தான் நிறைய போர் நடக்கும். அவர் பிரம்ம ரிஷியாக பட்டம் வாங்கினார். யார்? கௌஷிகர், அதாவது விஸ்வாமித்திரர். மிகப்பெரிய குருன்னு சொல்லுவோம் வசிஷ்டரை. வசிஷ்ட சித்தாந்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, மாண்டவிய சம்சக்ஷபாத் யுக்தம் சாஸ்திரமயோத்தமம் விஸ்ரஸ்தி ரவிச்சந்திராத்யை பவிஷ்யதி யுகே யுகே. அதாவது காலபேதத்தினால் சூரியாதி கிரகங்களுக்கு கதிபேதங்கள் உண்டாகுமா அப்படின்னும், அந்தந்த காலத்தில் செய்ய வேண்டிய கிரக பகனாதி கணிதத்தில் சில சமஸ்காரங்களை அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை யார் சொல்கிறாரு? நான் கிடையாது, வசிஷ்டர் சொல்கிறார். வசிஷ்ட சித்தாந்தத்திலேயே இது சொல்லப்படுது. அவங்க வசிஷ்டர் சித்தாந்தத்திலேயே திருக்கணிதத்திற்கு அச்சாரம் போட்டுடுறாங்க. அடுத்ததா ஆரியபட்டிய தந்திரம்.
இதுவும் பொது ஆண்டு கிட்டத்தட்ட 476லேருந்து 550 எழுதப்பட்டதாக கருதப்படுது. ஆரியப்பட்டர் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். அதில் முதல் ஆரியப்பட்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்த ஆரியப்பட்டர் சொல்கிறதும் இதே தான். அதாவது க்ஷித்ரவியோகாத் தினகிருத்ரவிந்து யோகாத் பிரசாதிதஸ்தேந்து சசிதார கிரக யோகாத்தா தெய்வதார கிரகா சர்வே. அதாவது பூர்வ சித்தாந்தங்கள் உபதேசிக்கின்ற கிரக பகனாதி கணிதங்களில் வித்தியாசம் உண்டாகும் என்றும், பூர்வ சித்தாந்தங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்கியங்கள் தான். அதாவது ஆரிய சித்தாந்தம், பிரம்ம சித்தாந்தம், சித்தாந்த சுரோன்மணி, இந்த மாதிரி சொல்லப்படக்கூடிய பூர்வ சித்தாந்தங்கள் இருக்குது இல்லையா? இந்த பூர்வ சித்தாந்தங்களில் சொல்லப்படுகின்ற கிரக பகனாதி கணிதங்களில் வித்தியாசம் உண்டாகும் என்றும் அதனை திருக்துல்யம் செய்து கொள்ள வேண்டும். இதான் முக்கியம், திருக்துல்யம் செய்து கொள்ள வேண்டும். கிரகங்களுக்கு திருக்துல்யம் செய்து கொள்வது தான் திருக்கணிதம், வேறு ஒன்றும் இல்லை. காலபேதத்தின் பொருட்டு கிரகங்களுக்கு கதிபேதங்கள் உண்டாகும். கதிபேதம் அப்படின்னா கிரகங்களுடைய நடை, கிரகங்களுடைய போக்கு, கிரகங்களுடைய நகர்வு, இவற்றில் பேதம் உண்டாகிறதா சொல்லப்படுறார். யார் சொல்கிறாங்க? பழைய காலத்து ரிஷிகள் தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்தந்த காலத்துக்கு தகுந்தாற்போல நாம் அதை திருக்துல்யம் செய்து கொள்ளணும் அப்படின்னு அவங்களே நமக்கு சொல்லிட்டாங்க. சித்தாந்த சிரோன்மணி இது கிபி 1150 எழுதப்பட்டதாக கருதப்படுது. இதுலேயும் சில ஸ்லோகங்கள் வந்து நமக்கு திருக்கணிதம் தான் துல்லியமானது, திருக்கணிதப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறதையும் நம்ம கவனிக்கணும். நபசரணாம் ஸ்புடகிரியா திருக்கணிதை திருத்தியா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கிரகலாவகமும் இதை தான் சொல்லுது, மேயான் திருக்துல்யதாம் அப்படின்னு சொல்லுது, கர்க்க சம்ஹிதை இதான் சொல்லுது, திருக்சமே பர்வணி அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி மூல நூல்கள் எல்லாமே இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆக வாக்கியமாக திருக்கணிதமாங்கிற சர்ச்சைக்கு பழைய ரிஷிகளே நமக்கு திருக்கணிதப்படியே நம்ம காலபேதத்தின் பொருட்டு மாற்றத்தை செய்து கொள்ளணும் அதே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக இந்த மாதிரி சர்ச்சை இடத்துக்கு தகுந்தாப்புல இது மாதிரி நிறைய பஞ்சாங்கங்கள் வருதுன்றதுக்காகவே நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து ராஷ்ட்ரிய பஞ்சாங்கம் அப்படின்னு வெளியிடுறாங்க. ராஷ்ட்ரிய பஞ்சாங்கமானது கிபி 1957 58ஆம் ஆண்டு முதல் இந்திய வானிலை ஆராய்ச்சி இலாக்காவினால் பிரசுரிக்கப்பட்டு வருகிறது. நமது நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் நிலவி வரும் பலதரப்பட்ட பஞ்சாங்கங்களின் வழிமுறைகளையும் அனுஷ்டானங்களையும் ஒருங்கிணைத்து பஞ்சாங்க கணிப்பிற்கு நவீன விஞ்ஞான அறிவியல் அடிப்படையை கொண்டு ஊக்குவிப்பதே குறிக்கோளாக இப்பணி மேற்கொள்ளப்படுகிறது. இந்த ராஷ்ட்ரிய பஞ்சாங்கத்தை யார் வெளியிடுறாங்கன்னு பாருங்கள். The director general of meteorology, இந்திய வானிலை ஆராய்ச்சி நிலையம், India meteorology department, Lodhi road, அது வந்து புது ரோடுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த ராஷ்ட்ரிய பஞ்சாங்கத்தில் சனிப்பெயர்ச்சி எப்போ அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்காங்க, அதையும் கவனிப்போம். இப்போ பாருங்கள், 160வது பக்கத்தில் ராஷ்ட்ரிய பஞ்சாங்கத்தில் 160வது பக்கத்தில் மீன ராசிக்கு சனி பகவான் பிரவேச காலம்னு சொல்லப்பட்டிருக்கு பாருங்கள். மீன ராசிக்கு சனி பகவான் எப்போ பிரவேசமாகிறாரு? தமிழ் படி பங்குனி மாதம் 15ஆம் தேதி அதாவது ஆங்கிலப்படி எடுத்துக்கிட்டோம்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 சரியாக மணி 21 மணி 44 நிமிஷத்துக்கு, அதாவது 9 மணி 44 நிமிஷத்துக்கு மீன ராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார் அப்படின்னு ராஷ்டிரிய பஞ்சாங்கத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. நம்மளுடைய மூதாதையர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? வாக்கியப்படி கணிதம் செய்த மூதாதையர்களே கால பேதத்தின் பொருட்டு கிரகங்களுக்கு கதிபேதங்கள் உண்டாகிறதாகவும் அந்தந்த காலங்களுக்கு ஏற்ப கிரகங்களின் அந்த கணிதங்களில் திருத்துல்யம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. நம்மளுடைய இந்திய வானிலை ஆராய்ச்சி நிலையமும் ராஷ்டிரிய பஞ்சாங்கம்னு 15 மொழியில் வெளியிடுறாங்க. 15 மொழியில் வெளியிடுறாங்க. அந்த பஞ்சாங்கத்தில் சனி பகவான் மீனராசிக்கு எப்போது பிரவேசிக்கிறார் அப்படிங்கிறது தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 அன்று இரவு 9 மணி 44 நிமிஷத்துக்கு சனி பகவான் கும்பராசியை விடுத்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு எது சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறதுல குழப்பம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு எப்போது சனிப்பெயர்ச்சி அப்படின்னா மறுபடியும் வாசிக்கிறேன். ஸ்வஸ்தி ஸ்ரீ நிகழும் சர்வமங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி மார்ச் மாதம் 29 2025 சனிக்கிழமை இரவு 9 மணி 44 நிமிஷத்திற்கு சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். ஓகே, அன்றைய கிரகநிலை இதுதான். அதாவது அன்றைய கிரகநிலை சரியாக சனி பெயர்ச்சி அடையும் போது அன்று வந்து என்ன லக்னம் வருது அப்படின்னா விருச்சிக லக்னத்தில் சனி பகவான் நகர்றார். விருச்சிக லக்னத்தில் சூரியன், சுக்கிரன், சந்திரன், சனி, புதன், ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய 6 கிரகங்களும் மீனராசியில் இருக்கும்போது, அடுத்தது 7ன்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் குரு அமர்ந்திருக்கும் போது, அட்டமத்தில் செவ்வாய் இருக்கும்போது, லாபத்தில் கேது அமர்ந்திருக்கும் போது சனி பகவான் கும்பராசியை விட்டு மீனராசி இடப்பெயர்ச்சி அடைகிறார். அதே மாதிரி அவர் வந்து கடக நவாம்சத்தில் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக நம்ம சனி பகவானை பற்றி பார்க்கலாம். இவருடைய பேர், இவருடைய பயோடேட்டா மாதிரி புரிஞ்சுக்கோங்க. பெயர் சனி, சட்டன் சொல்லுவோம் ஆங்கிலத்தில், சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய மற்றொரு பேர் மந்தன், காரி, அதே மாதிரி கதிமகன், கதிர்மைந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. பானுமைந்தன்னு சொல்லுவாங்க. பானுன்னா சூரியன், பானுமைந்தன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சனீஸ்வரனுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. இவருடைய தந்தை யார் அப்படின்னா சூரியன் தான் இவருடைய தந்தை. அதாவது காஷ்யபருக்கும் அதிதியின் மகன் அவர். யார்? சூரிய பகவான். அதிதிக்கும் காஷ்யபருங்கிற ரிஷிக்கும் பிறந்தவர் தான் சூரிய பகவான். ஸோ அந்த சூரியனுடைய மகன் தான் சனீஸ்வரன். ஓகேவா? அப்படின்னா காஷ்யபருடைய பேரன்னு அர்த்தம். ஓகே, அடுத்ததாக இவருடைய தாய் யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சாயாதேவி தான் இவருடைய தாய். அதாவது சூரிய பகவானுடைய முதல் மனைவியான சஞ்சய் தேவியின் நிழல் அப்படின்னு அர்த்தம். இவங்க தான் சாயாதேவி. ஓகேவா? அடுத்தது யாருன்னா சஞ்சய் தேவி. அவங்க யார் அப்படின்னா விஸ்வகர்மாவினுடைய மகள் அவர் அவங்க. அடுத்தது பிரபை. இவங்க 3 பேருமே சனீஸ்வரனுக்கு தாயாவாங்க. சனீஸ்வரனுடைய உடன் பிறந்தவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா தபதின்னு சொல்லக்கூடிய ஒரு நதி, தபதி நதி வந்து சனீஸ்வரனுடைய உடன் பிறந்த சகோதரி. அந்த தபதி என்பவர் சமந்தகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னனை திருமணம் செய்து நீரா அதான் நதியாய் பாய்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி விஷ்டின்னு சொல்லக்கூடிய கால தேவதையும் சனீஸ்வரன் உடன் பிறந்தவர்கள். அடுத்ததாக சாவர்ணி மனு, இவர் 8வது மனு ஆவார். மொத்தம் 14 மனுக்கள் இருக்காங்க இல்லையா, அதில் 8வது மனு சாவர்ணி மனு. இந்த சாவர்ணி மனுங்கிறவரும் சனீஸ்வரனுடைய சகோதரன், உடன் பிறந்தவர்னு அர்த்தம். அடுத்ததாக சனீஸ்வரனுடைய மற்றொரு சகோதரர்கள், அதாவது சனீஸ்வரனுடைய பெரிய தாய் மக்கள், அதாவது சஞ்சய் தேவியினுடைய மகன்கள் வைவஸ்வத மனு. இவரும் வந்து அந்த 14 மனுக்களில் ஒருவர் வைவஸ்வத மனு. அடுத்தது யமதர்மராஜர், இவர் சனீஸ்வரனுடைய சகோதரன், அதாவது மாற்றாந்தாய் சகோதரன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். யமுனா நதி இருக்கு இல்லையா, யமுனா நதியும் சனீஸ்வரனுடைய சகோதரி. அஸ்வினி குமாரர்கள் சொல்லக்கூடிய நாசத்யா தஸ்ரா இவர்களும் சனீஸ்வரனுடைய சகோதரர்கள் தான். அதே மாதிரி அவர்களுக்கே அந்த அஸ்வினி குமாரர்கள், சூரியனுக்கும் சஞ்சய் தேவிக்கும் பிறந்த அஸ்வினி குமாரர்கள் சொல்லக்கூடிய நாசத்யா தஸ்ரா இவங்க இரட்டையர்கள். அதுக்கடுத்து பிறந்தவர் யாருன்னா ரேவந்தன், அவரும் வந்து சனீஸ்வரனுடைய சகோதரன் தான். இப்போ இவருடைய சிறியதாய மக்கள் யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிரபாதன், பிராத்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். இவங்களும் சனீஸ்வரன் சகோதரர்கள் தான். பிரபையுடைய பிள்ளைகள்னு சொல்லுவோம். அதாவது சூரியனுக்கும் பிரபைக்கும் பிறந்த பிரபாத பிராத்யூஷன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சூரியனுக்கும் குந்தி தேவிக்கும் பிறந்த கர்ணனும் சனீஸ்வரனுடைய சகோதரன் ஆவார். சும்மா ஜஸ்ட் புரிதலுக்காக சொல்கிறேன். ஆக இதுதான் சனீஸ்வரனுடைய குடும்பங்கள்னு சொல்லலாம். அடுத்தது சனியினுடைய உச்ச வீடு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் வாசிச்சிட்றேன். சனியினுடைய உச்ச வீடு துலாம். துலாம் ராசியில் அவர் அதீதமான பலத்தோடு இருப்பார்னு அர்த்தம். உச்ச வீடுங்கிறது முழு பலம் கொண்டது. அடுத்தது மூலத்திரிகோண வீடு. கும்பம் வந்து மூலத்திரிகோண வீடு, இது முக்கா பலம் கொண்டதுன்னு அர்த்தம். அடுத்தது ஆட்சி வீடு அரை பலம் கொண்டது. மகரமும் கும்பமும் தான் சூரியன் சனீஸ்வரனுக்கு ஆட்சி வீடு. நட்பு வீடுங்கிறது ரிஷபம், மிதுனம், கன்னி, இதெல்லாம் வந்து சனீஸ்வரனுக்கு நட்பு வீடுகள். அடுத்தது சமம், நட்பும் இல்லை பகையும் இல்லைன்னு சொல்லக்கூடிய தனுசு மீனம், இந்த வீடு வந்து நட்பும் இல்லை பகையும் இல்லை. பகை கொண்ட வீடு எது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகம், சிம்மம், விருச்சிகம், இது மூணுமே பகை வீடுகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா நீச வீடு வந்து சனீஸ்வரனுக்கு மேஷம் தான் நீச வீடு. ஓகே. அடுத்ததாக சனீஸ்வரனுடைய மித்திரன், அதாவது நண்பன் யார் அப்படின்னா சுக்கிரன், புதன், ராகு. இவங்க வந்து சனீஸ்வரனுடைய மித்திரர்கள்னு அர்த்தம். அதிமித்திரர்கள்னே சொல்லலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்தது சனீஸ்வரனுடைய பகைவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன், செவ்வாய், சந்திரன், கேது, இந்த 4 கிரகமும் சனீஸ்வரனுடைய பகை கிரகங்கள். குரு வந்து சனீஸ்வரனுக்கு பகைவனும் இல்லை நண்பனும் இல்லை, சமகிரகம்.
அடுத்ததாக சனிக்கு பிடிச்ச நிறம் எடுத்துக்கிட்டோம்னா கருப்புக்கும் நீலத்துக்கும் சொந்தக்காரர் அவர். திசை வந்து மேற்கு திசைக்கு அதிபதி. அண்ணனும் மேற்க தான் இருக்கார் இல்லையா? அதே மாதிரி யமன் இருக்கும் திக்கும் மேற்கு தான். அது வேறு, தென்புலத்தார் தெற்க இருக்கிறாங்கிறது வேறு. மேற்கு திசைக்கு யமன் அதிபதியாக வருவார். அதே மாதிரி சனீஸ்வரன் இருக்கும் இடமும் மேற்கு அப்படின்னு புரிஞ்சிக்கலாம். சனீஸ்வரனுக்கு பிடித்த தானியம் எடுத்துக்கிட்டோம்னா எள்ளு, கருப்பு எள்ளு, கருப்பு உளுந்து. அதே மாதிரி சனீஸ்வரனுடைய பிடித்த வாகனம் வந்து கழுகு. செகண்டரி தான் காகம். அதெல்லாம் எழுதியிருக்கோம். கழுகும் காகமும் சனீஸ்வரனுடைய வாகனங்கள். இவர் என்ன ஆயுதம் வச்சிருக்காரு அப்படின்னா வில்லும் அம்பும் தண்டாயுதமும் வச்சிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு மூல நூல்களில். சனீஸ்வரனுக்கு மிக உகந்த நேரம் சனிக்கிழமை மாலை நேரம், அதாவது சூரியன் அஸ்தமிச்ச சனிக்கிழமை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா சனீஸ்வரன் வந்து இரவில் பலம் கொண்டவன். சனீஸ்வரனை எப்படி வழிபாடெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா கருப்பு எள் தானம் பண்ணுறது, இரும்பு தானம் பண்ணுறது, நீல நிறமான பொருட்கள் வஸ்துக்கள் எதுவாக இருந்தாலும் தானம் பண்ணுறது, சனிக்கிழமை விரதமாக இருக்கிறது, ஹனுமான் வழிபாடு செய்கிறது, எள் எண்ணெய் அபிஷேகம் பண்ணுறது, முதியோர் தானம், முடவர் தானம் இதெல்லாம் பண்ணுறது, வயசானவங்களுக்கு செருப்பு குடையை தானமாக கொடுக்கறது, இதெல்லாம் வந்து சனீஸ்வரனுக்கு பிரீதி, அதாவது சனீஸ்வரன் குளிர்வார்னு அர்த்தம். அடுத்ததாக 12 ராசிகளுக்குமான சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படின்னு சும்மா காமனாக சும்மா ஒரு 2 கோடு வேலை பார்க்கலாம். மேஷத்துக்கு விரயச்சனியாக வராரு. அதே மாதிரி ரிஷபத்துக்கு வந்து அவர் லாபச்சனியாக வராரு. மிதுனத்துக்கு கர்மச்சனி, 10ஆம் இடத்தில் இருப்பதனால் கர்மச்சனி. கடகத்துக்கு 9ஆம் இடம் வராரு இல்லையா, அதனால் பாக்கியச்சனி. சிம்மத்துக்கு அஷ்டமச்சனி வரார். அஷ்டமம்னு சொல்லக்கூடிய 8வது இடத்துக்கு வந்து அமர்றதுனால இது அஷ்டமச்சனின்னு சொல்லுவோம். 7.5 வருடங்களில் சனி பகவான் தரக்கூடிய கெடுபலனை 2.5 வருடங்களில் தருவதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உண்மையாக என்னங்கிறத நம்ம பின்னால் பார்க்கலாம். அப்போது சிம்மத்துக்கு அஷ்டமச்சனி. அடுத்தது கன்னிக்கு வந்து கண்டகச்சனின்னு சொல்லுவோம். சனியின் பார்வையை கன்னி வாங்குறதுனால கண்டகச்சனி. துலாமுக்கு வீரச்சனி, வெற்றி வீரன் சொல்லக்கூடிய 6வது இடத்துல போயிட்டு சனி இருக்கிறதுனால துலாமுக்கு வீரச்சனின்னு சொல்லுவோம். விருச்சிகத்துக்கு பஞ்சமம், அதாவது 5ஆம் இடத்தில் வருவதனால புண்ணிய ஸ்தானத்தில் வந்து இருப்பதனால அதை பஞ்சமச்சனின்னு சொல்லுவோம். தனுசுக்கு அர்த்தாஷ்டமச்சனி, அதாவது 4ஆம் இடத்தில் வந்து சனி இருக்கிறதுனால இது அர்த்தாஷ்டமச்சனின்னு சொல்லுவோம். மகரத்திற்கு வெற்றி சனி, 3ஆம் இடம் போயிட்டார் இல்லையா மகர ராசிக்கு. மூணுங்கிறது தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானம், அந்த இடத்துல போய் சனி இருக்கிறது வெற்றி சனி. கும்பத்துக்கு பாதச்சனி, ஜென்மத்தை விட்டு விலகிட்டார். அப்போ 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஏழரை சனியுடைய கடைசி காலம் 5 வருடங்கள் முடித்து அடுத்து இன்னும் 2.5 வருஷத்தை அனுபவிக்க போகிறாங்க கும்பச்சனி, அது பாதச்சனின்னு சொல்லுவோம். அப்போ கும்பத்துக்கு பாதச்சனி. மீனங்கிறது ஜென்மச்சனி, ஜென்மத்தில் வந்து அமர்றாரு சனி. மீனத்துக்கு ஜென்மத்தில் வந்து அமர்றதுனால அதனை ஜென்மச்சனின்னு சொல்லுவோம். இப்போ இந்த சனியால் வரக்கூடிய சுப பலன் அசுப பலனுக்கு பற்றி நம்ம பின்னால் வீடியோ பார்க்கலாம். குடும்பம் வரைக்கும் அதை நான் நேரடியான வீடியோக்களை பற்றி போடுறேன், லைவ் வீடியோ போடலாம். அடுத்தது இந்த சனி பெயர்ச்சியால் நன்மை பெறக்கூடிய ராசிகள் என்ன இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா துலாம், மகரம், ரிஷபம், இது மூணு நன்மை பெறக்கூடிய ராசி. அதாவது துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி இருக்கிறதுனால வீரச்சனியாக இருக்கார். மகரத்தை விட்டு சனி ஏழரை சனி கம்ப்ளீட்டாக விட்டு போகிறதுனால மகரமும் நன்மை பெறக்கூடிய ராசி. ரிஷபத்தை சனி பார்த்தாலும் கூட அவன் லாபத்தில் இருப்பதனால மூணாம் பார்வை கெடுக்காதுங்கிறதுனாலையும் சனி வந்து லாபத்தில் இருந்து ரிஷபத்துக்கு நன்மை தான் செய்ய போகிறாரு, கெடுக்கலை. அதனால் நன்மை பெறக்கூடிய ராசிகள் துலாம், மகரம், ரிஷபம். பரிகாரம் செய்து கொள்ளும் ராசி. பரிகாரம்னா என்னென்னா தான தர்ம பரோபகாரம், தெய்வ சன்னதிக்கு போய் வர்றது, இறைவனை வழிபாடு பண்ணுறது, இதுதான் பரிகாரங்கிறது. அந்த பரிகாரம் செய்து கொள்ளும்படி ராசிகள் அப்படின்றது கன்னி, மீனம், மேஷம், சிம்மம், கும்பம், தனுசு. கன்னிக்கு வந்து கண்டகச்சனியாக வராரு இல்லையா? சனி இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் தீதுன்னு சொல்லுவோம். சனியின் பார்வையை கன்னி வாங்குறதுனால, நேரடியான 180 டிகிரி பார்வை பார்க்கறதுனால முதல்ல பாதிக்கப்பட போகிறது கன்னி. அடுத்தது ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மீனம். அதுக்கு அடுத்ததாக மேஷம், ஏழரை ஆரம்பிக்குது இல்லையா, அதனால் மேஷம். சிம்மத்துக்கு அஷ்டமச்சனிங்கிறதுனால சிம்மம் வந்து பரிகாரம் செய்து கொள்ளணும்னு சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் விட்டு போகிறதுனால கும்பரத்தையும் சேர்த்துக்கணும். தனுசுங்கிறது 10ஆம் பார்வையை, சனியின் 10ஆம் பார்வையை தனுசு வாங்குறதுனால தனுசுக்கும் பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய ராசிகள். பாதிப்பு குறைவான ராசின்னு சொன்னோம்னா மிதுனம், கடகம், விருச்சிகம். மிதுனத்துக்கு 10க்கு போகிறாரு, கடகத்துக்கு வந்து பாக்கியத்துக்கு போகிறாரு, விருச்சிகத்துக்கு பஞ்சமத்துக்கு போகிறாரு. அதனால் இது பாதிப்பு குறைவான ராசிகள் தான். அவரவர் சுயஜாதத்தை பொறுத்து இது மாறுபடும். சும்மா இதெல்லாம் காமனான விஷயங்கள் தான். இறைவன் வழிபாடு பண்ணணுன்னா நீங்கள் வந்து குச்சனூர் போகலாம், திருநள்ளாறு கோயிலுக்கு போய் வரலாம், சொந்த ஊரில் இருக்கக்கூடிய தெய்வ சந்நிதியில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணலாம். திருக்கணிதப்படி ஃபாலோ பண்ணுறதா சரி, வாக்கியப்படி ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சனி பகவானுடைய வழிபாடு. சனி பகவான் தோஷம் காரணமாக மனிதருக்கு வாழ்க்கையில் சிரமங்கள், தாமதங்கள், சோதனைகள் மற்றும் விபத்துக்கள், சில இழப்புகள், மிருத்யு பயம்னு சொல்லக்கூடிய ஆயுள் பயம் அப்படின்னு சொல்லலாம். ஆயுள் சம்பந்தமான பயம், அதைத்தான் மிருத்யுன்னு சொல்லுவோம். மிருத்யு பயம் முதலியவை உண்டாகின்றன. இதனை களைவதற்கு சனி பகவானை வழிபடுவது நல்லது. சனி விரதம் எடுப்பது, அதாவது சனிக்கிழமை விரதம் இருப்பது, முதியோர் முடவர் தான தர்மம் செய்வது, பட்சி பொருளுக்கு அன்னதானம் வர்றது, இது மாதிரி வழிமுறைகள்லாம் பின்பற்றுவது நல்லது. இதுதான் சனி பகவானுடைய முக்கியமான வழிபாடு. அதுக்கப்புறம் தெய்வ சன்னதிக்கு போய் வர்றதும் உங்களுடைய சுய விருப்பத்தின் பொருட்டு. எங்கே பக்கத்தில் சனீஸ்வரன் இருக்காரோ அங்கே போங்க. இந்த சனி பகவான் எந்த இடத்துல இருந்து அதிக பலத்தோடு இருக்காருன்னு தெரிஞ்சுப்போம். இதில் வந்து கோசார கிரக பலன் அப்படின்னு சொல்லிட்டு கடலங்குடி பப்ளிகேஷனில் KN Saraswati வந்து இந்த சம்மந்தமாக ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க. அதில் சனியினுடைய பலம் எப்படிப்பட்டது, எத்தகையது, எந்த இடத்துல இருந்தால் எப்படி இருந்தால் சனி பலம் கொண்டவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. யாம் யாயினே கிருஷ்ணபட்சே சிவவாரே சசிசங்கமே ராத்ரௌ கலத்திரபவனே வக்ரத்வே அஷ்டமலாபயோகா துலா மகர கும்பேஷு சத்வர்கே யுதிசோத்தரே அனஸ்தமயகாலே ச பலிஷ்டோ பானுநந்தனகா. அதாவது தட்சிணாயனத்தில் சனி பலம் கொண்டவன். அதாவது ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும் தட்சிணாயனம் காலம்னு சொல்லுவோம். தட்சிணாயனத்தில் சனி பலம் கொண்டவனாக இருக்கான். அடுத்தது கிருஷ்ணபட்சம். கிருஷ்ணபட்சம் அப்படின்னா புரியும், வளர்பிறை இல்லாமல் தேய்பிறை காலம்னு அர்த்தம். தேய்பிறைனா என்ன? பௌர்ணமி மாதத்துக்கு பௌர்ணமிக்கு பிறகு அமாவாசை வரைக்கும் உள்ள காலகட்டங்களை கிருஷ்ணபட்சம்னு சொல்லுவோம். அந்த கிருஷ்ணபட்சம்னு சொல்லக்கூடிய தேய்பிறை அதில் வந்து சனீஸ்வரன் அதிக பலம் கொண்டவனாக இருக்கான். அதே மாதிரி சனிக்கிழமையில் சனீஸ்வரனுக்கு அதிக பலம் உண்டு. சந்திரனோடு சேர்ந்து இருக்கும் போதும் சனீஸ்வரன் அதிக பலத்தோடு இருப்பார். ராத்திரியில் சனீஸ்வரனுக்கு பலம் அதிகம். லக்னத்திற்கு 7ஆம் இடத்துலையோ சந்திரனுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கும்போதும் சனீஸ்வரனுக்கு அதிக பலம் உண்டு. அதே மாதிரி சனி வக்ரத்தில் இருந்தாலும் அதிக பலத்தோடு இருப்பார்னு அர்த்தம். 11ஆம் இடத்தில் இருந்தாலும் அதே மாதிரி 8ஆம் இடத்தில் இருந்தாலும் சனீஸ்வரனுக்கு அதிக பலம் உண்டு. துலாம், மகரம், கும்பம், துலாமில் உச்சம் பெறுவது, மகரத்தில் ஆட்சி பெறுவது, கும்பத்தில் மூலத்திரிகோணத்தில் இருப்பதெல்லாம் சனீஸ்வரனுக்கு அதிக பலம்னு அர்த்தம். சுப வர்க்கத்தில் ஏறுதல், அதாவது வர்க்க பலத்தில் சுப வர்க்கத்தில் ஏர்ந்து இருந்தார்னா சனீஸ்வரன் பலம் கொண்டவனாக இருப்பார். யுத்தத்தில் ஏதேனும் ஒரு கிரகத்தோடு யுத்தத்தில் ஜெயிச்சிட்டாருன்னா, அதாவது வடக்கிருந்து ஜெயிச்சிட்டாருன்னாலும் அவர் பலம் கொண்டவராக இருப்பார். அஸ்தங்கம் இல்லாமல் இருக்கணும். அதாவது சூரியனோடு சம்மந்தப்பட்டு அவர் அஸ்தங்கம் இல்லாமல் இருந்தார் அப்படின்னா சனீஸ்வரன் அதிக பலம் கொண்டவன் அர்த்தம். சனியுடைய பலம் என்பது வேறு, சனியுடைய சுபத்தன்மை என்பது வேறு. ஒரு கிரகம் பலமாக இருக்குதா பலகீனமாக இருக்குதாங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பிறகு அவன் நல்லவனாக இருக்கானா கெட்டவனாக இருக்கானாங்கிறத அப்புறம் புரிஞ்சுக்கணும். இது அவரவருடைய சுய ஜாதகம் தான் சொல்லும். இது காமனாக புரிஞ்சுக்கிறதுக்கு சனியினுடைய பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். சரி, இந்த சனி பகவானை எப்படிலாம் வழிபடலாம் அப்படின்னா, எண்ணெய் அபிஷேகம் பண்ணலாம் சனீஸ்வரனுக்கு, கருப்பு வஸ்திரத்தை தானமாக கொடுக்கலாம், நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றிட்டு வரலாம், இரவு காலங்களில் சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் வரலாம், முதியோர் தானமும் முடவர் தானமும் செய்யணும், பச்சை பறவைகளுக்கு அன்னதானம் வைக்கிறது, அதே மாதிரி தண்ணி வைக்கிறதும் சனீஸ்வரனுக்கு செய்கிற பரிகாரம் தான். மந்திர பாராயணம் செய்தல், சனீஸ்வரனுடைய மூல மந்திரம், காயத்ரி ஸ்லோகம், அதே மாதிரி தியான மந்திரம், இதை சொல்லிட்டு பாராயணம் பண்ணலாம். சனி பகவானுக்கு பிரீதி பண்ணுறது, அதாவது சனி பிரீதிக்கு ஹோமம் செய்கிறது, சனி பிரீதி. அப்போது ஹோமகாரியம் பண்ணலாம். ஆவாகன மந்திரம் இருக்குது, சனீஸ்வரனுடைய ஆவாகன மந்திரம் சொல்லி கும்ப பூர்த்தி பண்ணி சனிக்கு ஹோமம் பண்ணுறது அப்படின்னு செய்யலாம். சனி பகவான் சன்னதிக்கு சென்று வர்றது, அந்த ஸ்தலத்துக்கு போய் வர்றது, அந்த ஸ்தலத்தை நீரை கொண்டு எடுத்துகிட்டு வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து வர்றது, சனி பகவானுக்கு போய் அர்ச்சனாதனை பண்ணிட்டு வர்றது, இதுவும் சனி பகவானுடைய பரிகாரம் தான். ஓகேவா? அடுத்தது சனி பகவானுடைய மந்திரங்கள். சனியினுடைய ஸ்தோத்திரம் பார்ப்போம். இதை சனியினுடைய தியான ஸ்லோகம் கூட சொல்லலாம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் சனைச்சராயா வித்மகி சாயாபுத்ராய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓகேவா? சனீஸ்வருடைய மூல மந்திரம் எடுத்துட்டோன்னா ஓம் சம் சனைச்சராய நமஹ. இது மாதிரி இறைவனை வழிபாடு பண்ணலாம், அதாவது சனீஸ்வரனை. ஓகேவா? இதுதான் சனீஸ்வரனை பற்றின சில முக்கிய குறிப்பு. 12 ராசிகளுக்குமான சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி விளக்கமாக நான் இதுக்கப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு உங்கள் எல்லோருக்கும் நன்றி. ஜோதிட சித்தாந்தி சசிகுமார் குப்புசாமி, சிதம்பரம்.